ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு அதாவது பொன்னியின் செல்வன் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு போட்டு, அதாவது நம்ம இன்னைக்கு பொன்னியின் செல்வன் 3வது பாகத்தில் 6வது அத்தியாயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அத்தியாயத்தோட பேர் காற்றில் எழுந்த கீதம். அதாவது போன அத்தியாயத்தில் பூங்குழலியை யாரோ துரத்திட்டு போனாங்க. பூங்குழலியும் விடாமல் ஓடி போனான். அப்புறம் அது யாரு அப்படிங்கிறது ஓட ஒரு ஒரு உருவம் வந்தது அப்படிங்கிறதோட நிறுத்தியிருந்தோம். இந்த அத்தியாயத்தில் அது யாருன்னு பார்க்கலாம். அதாவது பூங்குழலி திரும்பி யாரா இருந்தாலும் வெளியில வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை எடுத்து கையில வச்சுக்கிட்டு சொன்னான். அப்போ அந்த உருவம் அப்படி வெளியில வந்தது. வெளியில வந்தப்போ ஒரு பாட்டு, சிவன் பாட்டு பாடுற சத்தம் கேட்டது. உடனே அது பூங்குழலி யாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். யாருன்னா அது வேற யாரும் இல்லை, பூங்குழலியோட அத்தை பையன் சேந்தன் அமுதன் தான். அப்ப சேந்தன் அமுதன்னு தெரிஞ்சோடனே, அத்தா நீதானா, நான் வந்து வேற யாரோ நினச்சிட்டேன், நீ என்ன என்னை இப்படி துரத்திட்டு வர அப்படின்னு கேட்குறா. அப்ப இவன் வந்து மெதுவா ஒரு விஷயத்த சொல்றான். மெதுவா ஒரு விஷயத்த சொல்லிட்டு, இந்த மாதிரி நான் தஞ்சாவூர்லேருந்து உன்னை பார்க்கறதுக்காக வந்தேன் இங்கே, ஆனா நீ இங்கே இல்லை, நீ வருவ வருவேன்னு ரொம்ப நாளா நான் காத்துட்டு இருந்தேன், ஆனா நீ ஆளே காணும், நேற்று தான் நான் வந்து அந்த கலங்கரை விளக்குக்கு மேலே ஏறி நின்று பார்த்தேன், அங்கே ஏதோ ஒரு படகு வர மாதிரி இருந்தது கடல்ல, கண்டிப்பாக நீயா தான் இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் நீ ஆளே காணும், நீ வந்து எங்கே போன, என்ன பண்ணுற அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஒருவேளை நீ இங்கே வந்திருப்பன்னு நினச்சேன், அதே மாதிரி நீ இங்கே இருக்க, நான் உன்னோட பாட்டையும் உன்னோட கானத்தையும் கேட்கறதுக்கு தான் இங்கே வந்தேன், நீ ஒரு பாட்டு பாடேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, இங்கே இந்த மாதிரி என்னாச்சுன்னா, அதாவது இளவரசரை தேடிட்டு சில பேர் வந்தாங்க, நானும் வல்லவராயன் வந்தியத்தேவனும் சேர்ந்து என்ன பண்ணோன்னா, இந்த மாதிரி அவரை ஒரு மறைந்த மண்டபத்துக்கு தூக்கிட்டு போய் அங்கே வச்சிருக்கோம் இளவரசரை அப்படின்னு அவன் மெல்லிய குரல்ல ரொம்ப மெதுவாக பூங்குழலிக்கு மட்டும் கேட்குற மாதிரி சொல்கிறான். அப்போ பூங்குழலி, என்ன இப்படி ஒரு தவறான விஷயத்த செஞ்சிட்டீங்களே அப்படின்னு அவ வந்து அதிர்ச்சியா அவளும் மெதுவாக பேசுகிறா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மெதுவாக பேசுகிறாங்க, ஆனால் சத்தமாக வந்து பாட்டு பாடுறாங்க. அதாவது சிவன் பாட்டு, குழகர் பாட்டு நீ பாடு அத்தான் அப்படின்னு அவ வந்து சொல்றா. உடனே இவனும் குழகர் சிவன் கோயிலை பத்தி பாட்டு பாடுறான். இப்படி சுடுகாட்டுல சிவன் வந்து ஆடுறாரு, ஆனா நீ வந்து இந்த வெறுங்காட்டுல பாட மாட்டியா அப்படின்னு அவ அவளை பார்த்து சேந்தன் அமுதன் கேட்குறான். இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சத்தமா பாட்டு பாடுறாங்க, மெதுவா பேசுறாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பின்னால யாரோ வர மாதிரி இருக்கு. யாரோட காலடி சத்தமும் வந்து கேட்குது. வந்து அதே நேரத்துல இந்த சேந்தன் அமுதனும் என்ன சொல்றான்னா, உன்னை தேடி நான் மட்டும் வரல, இன்னொருத்தனும் இருக்கான், அவனும் இந்த காட்டுக்குள்ளதான் எங்கேயோ இருப்பான் அப்படின்னு அவன் வந்து சத்தமா சொல்றான். அதாவது வந்து யாரா இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அப்படி சத்தமா வந்து பேசுறாங்க. இப்படி சத்தமா பேசிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்படி நிறைய பேர் வந்து ஏதோ அதாவது சத்தம் நான் நிறைய கேட்குது. ஒரு காட்டுக்குள்ள ஏதோ சலசலப்பு ஏற்படுற மாதிரி இருக்கு. யாருடா அது அப்படின்னு பார்த்தா திடீர்னு இந்த இது அதாவது காட்டு புதர்ல இருந்து இந்த மந்திரவாதி ரவிதாசன் வந்து வெளியில வரான். வெளியில வந்துட்டு இந்த மாதிரி நீ பெண்ணே, நீ வந்து நல்ல தந்திரமானவன் நினைச்சேன், ஆனா நீ உனக்கு மந்திரமும் தெரியும்னு எனக்கு தெரியாம போச்சு. சொல்லு, நீ இளவரசர் எங்க வச்சிருக்க, எந்த இடத்துல வச்சிருக்க சொல்லு அப்படின்னு அவன் வந்து ரொம்ப சத்தமா கேட்கிறான். அப்ப வந்து உனக்கு தெரியாதா, நீ தானே இலங்கைக்கு வந்து இளவரசரை கொல்ல பார்த்தது, அங்க இலங்கையில அவரை நேருக்கு நேர் கொல்ல முடியலன்ட்டு இப்ப நீ அங்க வந்து கடல்ல சுழற்காற்றை ஏதோ மந்திரத்தை பயன்படுத்தி சுழற்காற்றை வர வச்ச, அதுல இளவரசரோட சேர்ந்து அவரோட சிநேகிதன் வல்லவராயன் வந்தியத்தேவனும் வந்து இறந்துட்டான், அது நீ வந்து பார்க்கலையா அப்படின்னு அவன் வந்து கேட்குறான். நான் பார்க்கல அப்படின்னு இவன் வந்து சொல்றான் ரவிதாசன். அப்ப நீ பாத்தியா அப்படின்னு. ஆமா நான் பார்த்தேன், அங்க வந்து அவங்க எப்படி இறந்தாங்கன்னு பார்க்கல, ஆனா வந்து அவங்க ரெண்டு பேரோட உடலும் வந்து இலங்கையில கடற்கரையில ஒதுங்குச்சு. அங்க பூதத்தீவில அவங்களோட ரெண்டு உடலையும் வந்து நான் ஒரு இடத்துல புதைச்சு வச்சுட்டேன், ஆழமா குழி தோண்டி புதைச்சு வச்சுட்டேன் அப்படின்னு பூங்குழலி ரவிதாசன் கிட்ட சொல்றான். இப்படி ரவிதாசன் அதை கேட்டோடனே, ஏய் நீ வந்து பொய் சொல்லாத, நீ ஏதோ நான் மந்திரம் போட்டதுக்கு நீ ஏதோ ஒரு மந்திரம் போட்டு இளவரசனை காப்பாத்திருக்கேன்னு எனக்கு தெரியும், அவனை நீ எங்க வச்சிருக்க சொல்லு அப்படின்னு அவன் வந்து கேட்கிறான். அப்ப வந்து அவன் என்னெல்லாமோ மந்திரம் சொல்ற மாதிரி ஓம் ஐங் ஐங் அப்படின்ட்டு ஏதோ ஒரு மந்திரம் மாதிரி ஏதோ சொல்றான். உடனே பூங்குழலி ரொம்ப பயந்துட்டு என்ன பண்றான்னா, இந்த மாதிரி சேந்தன் அமுதனை இறுக்கி கட்டிக்கிறா. அப்படி இறுக்கி கட்டிக்கிட்டு என்னை எதுவும் பண்ணிடாத, நான் வந்து இளவரசர் எங்க இருக்காருன்னு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்ன உடனே சரி வா அப்படின்னு ரவிதாசன் வந்து கூப்பிடுறான். இப்படி அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரவிதாசன் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி வந்து இந்த ரவிதாசனை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி பூங்குழலி என்ன பண்றான்னா, அவ வந்து அப்படியே ஓடுறா. ஓடுறப்போ ரவிதாசனும் அதாவது பூங்குழலிய பிடிக்கிறதுக்கு போறான். அப்படி அவங்க போகும்போது பார்த்தா பூங்குழலி ஏதோ ஒரு மான் மாதிரி ஓடுறா. ரவிதாசன் வந்து அந்த மானை பிடிக்க போற வேடன் மாதிரியே ஓடி போறான். அப்படி ஓடி போகும்போது இவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்கல்ல, இவங்க ரெண்டு பேருக்கு பின்னால சேந்தன் அமுதன் வந்து ஓடி போறான். ஓடி போய் வந்து இந்த ரவிதாசனை வந்து பிடிச்சி அவன் காலை பிடிச்சி அப்படி பின்னால இழுத்து அவனை வந்து பிடிச்சி வச்சுக்கிறான். அப்ப பூங்குழலி வந்து ஓடுறா. அப்படி ஓடும்போது ரவிதாசன் என்ன பண்றான்னா, சேந்தன் அமுதனை குப்புற போட்டு தள்ளிட்டு அவனும் அப்படி ஓடுறான். அப்படி ஓடும்போது அவனால இதுக்கு மேல நம்மளால ஓட முடியுமா, இவளை பிடிக்கிற விஷயத்த விட்டுறலாமா அப்படின்னு அவனுக்கு ஒரு யோசனை வருது. அப்ப அவன் என்ன பண்றான்னா, விடாம வந்து துரத்துறான். ஆனா வந்து பூங்குழலிய பிடிக்கவே முடியல. அவ்வளோ வேகமா ஓடுறா அவ. அவ வந்து என்ன பண்றான்னா, திடீர்னு ஒரு மேட்டு மேல நின்னுட்டு ரவிதாசனை வந்து கையை தட்டி கூப்பிடுறா. அப்படி கூப்பிட்ட உடனே ரவிதாசன் வந்து ஒரு கோவத்தோட அந்த மேட்டு மேல ஏறி வரான். ஏறி வந்துட்டு பக்கத்துல வந்து வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி பெண்ணே நீ அந்த இளவரசனை எங்க வச்சிருக்க அப்படிங்கிற சொல்லிரு அப்படின்னு சொல்றான். அப்ப ரவிதாசன் கிட்ட என்னோட காதலர்களை பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான்னா, அப்போ வந்தியத்தேவனுக்கு காமிச்ச மாதிரி அந்த கொல்லிவாய் பிசாசை வந்து காமிக்கிறா. அதாவது என்னன்னா, இந்த என்னன்னா சதுப்பு நிலத்துல இப்படி நெருப்பு கொஞ்சம் அப்படி வரும், புகை வரும். அதை தான் வந்து கொள்ளிவாய் பிசாசுன்னு சொல்லுவாங்க. வந்தியத்தேவனுக்கு காமிக்கிற மாதிரியே காமிக்கிறா. அப்படி அவனும் அதை வந்து பார்க்கறான். அப்படி பார்க்கும்போது அவனுக்கு ஒரே கோபமா வருது. இளவரசன் வந்து இறந்துட்டானா, அதை நீ கண்ணால பாத்தியா, நீ சொன்னது உண்மைதானா அப்படின்னு வந்து கேட்குறான். அப்ப பூங்குழலி அங்க பாரு, வானத்துல வந்து அந்த வால் நட்சத்திரம் தெரியுதா, அந்த வால் நட்சத்திரம் தெரிஞ்சா ராஜ குடும்பத்துல ஏதாவது ஒரு ஆளை வந்து அது பலி கேட்கும் அப்படின்னு பூங்குழலி காமிக்கிறா. காமிச்சிட்டு அப்ப ரவிதாசனும் வந்து அதை பார்த்துட்டு, சரி சரி உன்கிட்ட இருக்க அந்த கொண்டியை கொடு, எனக்கு ஒரே தாகமா இருக்கு அப்படின்னு அவன் வந்து கேட்குறான். ஆனா பூங்குழலி என்ன பண்றான்னா, மறுபடியும் அப்படி ஓடுறா. ஓடுறா. இவனுக்கும் வந்து என்ன ஆகுதுன்னா, ரொம்ப கோவம் வருது. கோவத்துல தலைகால் புரியாம பூங்குழலியை பிடிச்சி அப்படியே அவளோட கழுத்தை நெரிச்சு அப்படியே கொன்றுடலாமான்னு அவனுக்கு வந்து அப்படி யோசிக்கிறான். அப்படி வந்து ரொம்ப கோவம் ரொம்ப முற்றி போனதுனால அவனுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. அவனோட அறிவும் வந்து வேலை செய்யல. அதனால பூங்குழலி ஓடுற பக்கமே அவனும் ஓடி போறான். அப்ப பார்த்தா அங்க புதைக்குழி இருக்கு. அந்த புதைக்குழியில இவன் வந்து மாட்டிக்கிறான். யாரு? ரவிதாசன் வந்து மாட்டிக்கிறான். மாட்டிக்கிட்டு பார்த்தா அவனோட இதை காலை குனிஞ்சு பார்க்குறான், எடுக்க முடியல அதுல இருந்து. அப்ப அவன் என்ன பண்றான்னா, இந்த மாதிரி ஒரு இது அப்படி வெளியில வர பார்க்குறான். ஆனா உள்ள உள்ள அவனை வந்து இழுக்குது. அப்ப வந்து பூங்குழலி கலகலன்னு சிரிக்கிறான். இந்த மாதிரி ஒரு பூதத்தோட வாய்க்குள்ள போன மாதிரி நீ அதுல மாட்டிக்கிட்டியா அப்படின்னு பார்த்து சிரிக்கிறா. அப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து நிக்கிறா. அப்ப பார்த்தா அவனோட இது பார்த்தா பாதி கால் உள்ள போயிருச்சு. உடம்பு மட்டும்தான் இப்ப இருக்கு வெளியில. என்னை காப்பாத்து, நான் உன்னை எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு வந்து என்னோட உயிர் ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவன் வந்து சொல்றான். இருந்தாலும் அவ வந்து கண்டுக்கவே இல்லை. அவ வந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்ப சேந்தன் அமுதன் அந்த இடத்துக்கு வரான். அந்த இடத்துக்கு வந்தோடனே இப்படி ரவிதாசன் அந்த புதைக்குழியில மாட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனோட நிலைமை என்னன்னு புரிஞ்சுக்கிறான். அப்படி பார்த்தோன்னே சேந்தன் அமுதன்னா ரொம்ப நல்லவனாச்சே, அதனால அவன் என்ன பண்றான்னா இந்த மாதிரி மந்திரவாதியை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். ஆனா பூங்குழலி என்ன பண்றான்னா இந்த மாதிரி சேந்தன் அமுதனோட கையை பிடிச்சி அங்க இதுக்கு அவங்க படகு இருந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறான். அங்க பார்த்தா படகு இல்லை. அப்ப சேந்தன் அமுதன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நானும் வந்தியத்தேவனும் இளவரசரை மறைந்த மண்டபத்துக்கு தூக்கிட்டு போனோம். அப்படி தூக்கிட்டு போறப்ப இங்க வந்து கால்வாயில இந்த படகு இருந்தா யாருக்காவது சந்தேகம் இருக்கும், அதனால அந்த படகை வந்து கவுத்தி போட்டோம், அது வந்து தண்ணிக்குள்ள அப்படி மூழ்கி இருக்கும் அப்படின்னு அவன் வந்து சொல்றான். அப்ப அங்க மறைந்த மண்டபத்துக்கு போறாங்க. அப்படி போகும்போது பார்த்தா அங்க வந்து வந்தியத்தேவனோட சத்தம் கேக்குது. இந்த சேந்தன் அமுதனும் கையை தட்டுறான். அப்படி கையை தட்டும் போது வெளியில யாரு அப்படின்னு ரொம்ப ஒரு இந்த ரொம்ப சத்தமா வந்தியத்தேவன் வந்து கேட்குறான். அப்ப சேந்தன் அமுதன் நான் தான் சேந்தன் அப்படின்னு அவன் வந்து சொல்றான். இன்னும் வேற யாரு அப்படின்னு அவன் வந்து வந்தியத்தேவன் கேட்குறான். இன்னும் வேற யாரு, என்னோட மாமா பொண்ணு தான் அப்படின்னு அவன் வந்து சொல்றான். இப்படி இவங்க ரெண்டு பேரு தானா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வந்தியத்தேவன் வந்து அந்த மறைந்த மண்டபத்துல இருந்து வெளியில வரான். வெளியில வந்து பார்த்தப்போ இதுக்கு முன்னால வந்து நான் பார்த்தேன், யாரோ வந்த மாதிரி இருந்தது இந்த மண்டபத்துக்கு பக்கம். ஆனா அந்த ரவிதாசன் மாதிரி இருந்தது. ஆனா கொஞ்ச நேரத்துல உன்னோட பாடுற குரல் கேட்டது, பூங்குழலியும் பாடினா. இதை கேட்டுட்டு நான் வந்து உனக்கு பாடுறதுக்கு நல்ல நேரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு யோசித்தேன் நானு.
இளவரசரும் வந்து கொஞ்சம் நினைவு திரும்பி பாடுறது யாரு அப்படின்னு கேட்டாரு. ஓடகார பொண்ணு பூங்குழலி அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அவர் திருப்பி மயக்கத்துக்கே போயிட்டாரு அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்றான். இதை கேட்டோடனே பூங்குழலிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ வந்து அதையே நினைச்சிட்டு இருக்கா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பூங்குழலி அதையே நினைச்சிட்டு இருக்கா. அப்ப பார்த்தா என்ன ஆகுதுன்னா, வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மறைந்த மண்டபத்துல இருந்து இளவரசரை வெளியில தூக்கிட்டு வராங்க. வெளியில தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி அந்த மூழ்கின படகையும் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த தண்ணிக்குள்ள இருந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த இது தண்ணிக்குள்ள இருந்து எடுத்து அதை வந்து வெளியில விடுறா பூங்குழலி. அதுல இவங்க 3 பேரும் யாரு, வந்தியத்தேவன், அதுக்கப்புறம் பூங்குழலி, சேந்தன் அமுதன், இன்னும் ஒரு ஆளு யாருன்னா இளவரசர். இவங்க இளவரசரை ஏத்துறதுக்கு போறாங்க. அந்த படகையும் வெளியில விட்டுருக்காங்க. ஆனா இளவரசரை இன்னும் ஏத்தல. இளவரசர் பக்கத்துல பூங்குழலி வந்து நின்னுகிட்டு இருக்கா. நின்னுட்டு பூங்குழலி தான் பக்கத்துல நிக்கிறது அப்படின்னு இளவரசருக்கு நினைவு வருது. அப்ப பூங்குழலி, இது யாரு, தேவலோகத்துல இருக்க பெண்ணா இது, நான் குடிக்கிறது தேவலோக அமிர்தமா அப்படின்னு கேட்கிறாரு இளவரசர். அப்ப பூங்குழலிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இப்படி சொன்னோடனே, இளவரசர் இப்படி சொன்னோடனே. அப்ப இளவரசர்கிட்ட வந்து இந்த மாதிரி பூங்குழலி என்ன சொல்றான்னா, நான் வந்து தேவலோக பொண்ணும் கிடையாது, இது தேவலோக அமிர்தமும் கிடையாது, நான் வந்து ஏழை பெண், ஓடகார பெண், பூங்குழலி. நான் கொடுக்கறது இந்த குழகர் கோயில் சிவனுக்கு அபிஷேகம் பண்ண பால் அப்படின்னு சொல்றா இவ. அப்படியா அப்படின்னு குடிச்சிட்டு அவர் வந்து அப்படியே மயக்கத்துக்கு திருப்பி போயிடுறாரு. திருப்பி அவர் முழிச்சு பூங்குழலியை பார்த்து கேட்குறாரு, இந்த மாதிரி படகு இருக்கே, படகை வெளியில விடுறது யாரு? உங்க நண்பர் வந்தியத்தேவனும் வந்தியத்தேவன் அப்படின்னு பூங்குழலி சொல்றா. அப்ப இளவரசர் கூட ஒருத்தன் இன்னொருத்தன் இருக்கானே, அவன் யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அவன் வந்து என்னோட அத்தை பையன், அவன்கிட்ட இருந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது இளைய பிராட்டி குந்தவை வந்து உங்களுக்கு ஒரு செய்தி அனுப்பிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நாகைப்பட்டினத்துல இருக்கிற புத்த விகாரத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றா பூங்குழலி. இதை கேட்டோடனே இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, ஆஹா, எங்க அக்காவுக்கு நான் வந்து அரசன் ஆகணுங்கிற ஆசை வந்து போயிடுச்சு போல இருக்கே, என்னை வந்து புத்த விகாரத்துக்கு அனுப்புறாளே, எனக்கும் புத்த விகாரத்துக்கு போய் அந்த நாகப்பட்டினத்துல இருக்க புத்த விகாரத்துக்கு போய் ஒரு புத்த பிஷுவாகணும்னு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு இளவரசர் சொல்றாரு. இதை கேட்டோடனே அவளுக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. என்ன பேசி முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, சேந்தன் அமுதனும் வந்தியத்தேவனும் இந்த மாதிரி இளவரசரை வந்து அங்க இந்த நாகைப்பட்டின புத்த விகாரத்துல சூடாமணி புத்த விகாரத்துல கொண்டு போய் விட்டுறலாம். வந்தியத்தேவனும் அங்க என்ன கோடியக்கரையில இருந்து அங்க பழையாறைக்கு போறதா முடிவு செஞ்சிருக்கான். இவங்க ரெண்டு பேரும், அதாவது அமுதனும் இந்த பூங்குழலியும் சேர்ந்து புத்த விகாரத்துக்கு இளவரசரை கூட்டிட்டு போறதா பேசி முடிவு எடுத்திருக்காங்க. இதை வந்து பூங்குழலி கிட்ட வந்து ஏற்கனவே அமுதன் சொல்லிட்டான். சொன்னோடனே இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான் அப்படின்னு அவ வந்து யோசிக்கிறா. அவளுக்கு இன்னும் சந்தோஷமாயிருது. ஏன்னா இன்னும் ஒரு பகல் இன்னொரு ராத்திரி வந்து இளவரசர் கூட நம்ம பிரயாணம் பண்ண போறோம் அப்படிங்கிறது அவளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. அவ வந்து அதை யோசிச்சுட்டு இருக்கா. அப்ப பயங்கரமா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. இதை கேட்ட உடனே இளவரசர் வந்து ஏற்கனவே குளிர் ஜரத்துல ரொம்ப ஒரு வேகமா இருக்கிறாரு. இந்த சத்தத்தை கேட்ட உடனே அவருக்கு அது என்ன சத்தம், ரொம்ப பயங்கரமா இருக்கே அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பூங்குழலி ஒன்றும் இல்லை, இது ராத்திரி நேரம், இந்த காட்டுல, அதாவது கோடிக்கரை காட்டுல நிறைய ஆந்தை எல்லாம் கத்தும், நரியும் கத்துது, அந்த சத்தம் தான் இது அப்படின்னு பூங்குழலி சொல்றா. இல்ல இல்ல, இது ஏதோ மனித குரல் மாதிரி தான் இருக்கு அப்படின்னு இவர் வந்து சொல்றாரு. சொல்லிட்டே அவர் வந்து நிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. ஆனா எந்திரிச்சு நிக்க முடியல. திருப்பி கீழே விழ போறாரு. ஆனா பூங்குழலி இளவரசரை தாங்கி பிடிச்சிட்டா. தாங்கி பிடிச்சிட்டு இந்த மாதிரி என்ன பண்றான்னா அவரை வந்து படுக்க வைக்கிறான். அதுக்கப்புறம் வந்து படகை தயார் பண்ணக்கப்புறம் இந்த வந்தியத்தேவனும் சேந்தனமுதனும் சேர்ந்து இளவரசரை அங்க படகுக்கு தூக்கிட்டு போய் படகுல மெதுவா அவரை வந்து படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு இந்த மாதிரி என்ன பண்றாங்கன்னா, அதாவது நாகைப்பட்டின புத்த விகாரத்துக்கு போறதுன்னு முடிவு பண்றாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தா அந்த படகு வந்து ஏற்கனவே கொஞ்சம் ஓட்ட படகு. அதனால அங்க வந்து 4 பேர் வந்து அதுல உட்காந்து பயணம் பண்ண முடியாது. அதனால வந்தியத்தேவன் நான் இங்கேயே இறங்கிக்கிறேன், என்னோட நான் வந்து இங்க குழகர் கோயிலுக்கு போய் அங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு காலையில விடியறதுக்குள்ள நான் வந்து பழையாறைக்கு போகணும் அப்படின்னு சொல்றான். அப்ப வந்து பூங்குழலி என்ன பண்றான்னா, இந்த மாதிரி குழகர் கோயில் பிரசாதத்தை வந்தியத்தேவன் கிட்ட கொடுக்குறா. இதை நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு. அப்ப இளவரசரை பார்த்து இந்த மாதிரி இளவரசரை நீங்க 2 பேரும் பத்திரமா பாத்துக்கோங்க, அது மட்டும் இல்லாம நீங்க 2 பேரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறான். அப்ப பூங்குழலி என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நாகைப்பட்டினத்துக்கு போற வழியில வந்து நிறைய கிராமம் வரும். அந்த கிராமத்துல நாங்க வந்து சாப்பாடு எப்படியாவது வாங்கிக்கிறோம். ஆனா நீ வந்து ரொம்ப ஜாக்கிரதையா போகணும், யாரோட கண்ணுலையும் படாம போகணும். உனக்கு சாப்பாடு கண்டிப்பா தேவை, அதனால இந்த பிரசாதத்தை வாங்கிக்க அப்படின்னு பூங்குழலி சொல்றா. அப்ப நீங்களும் வந்து ஜாக்கிரதையா இருங்க, யாராவது வந்து இளவரசரை பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிரும். அதுக்கப்புறம் வந்து பெரிய பழுவேட்டரையர், முக்கியமா பெரிய பழுவேட்டரையர் வந்து இளவரசரை பார்த்தா வந்து அவருக்கு இளவரசர் மேல ரொம்ப அபிமானம் இருக்கு, ரொம்ப பாசம் இருக்கு. அதனால அவரை நான் எதுவும் பண்ணிட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து பழி வாங்குறதுக்கு வருவாரு, அதனால அவரை நீங்க வந்து பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு வந்தியத்தேவன் சொல்றான். அதை கேட்டோன்னே இவன் வந்து என்ன சொல்றான்னா, இங்க பாரு, நாங்க 2 பேரு தான் உட்கார்ந்துருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், இளவரசர் படுத்திருக்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படியே வந்து யாரும் எங்க படகை பார்க்கவே மாட்டாங்க, ஏன்னா இது ஒரு ஓட்ட படகு, நாங்க 2 பேருமே இது கொஞ்சம் ஏழைங்க தான், அதனால யாருமே எங்களை பார்க்க மாட்டாங்க. நாங்க வந்து இளவரசரை பார்த்துக்கிறது எங்க பொறுப்பு, நீ வந்து அதை பத்தி கவலைப்படாத, நீ வந்து பழையாறைக்கு போற வழியை பாரு அப்படின்னு பூங்குழலி சொல்றா. அதை கேட்டோடனே இவனும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்க குழகர் கோயில் பக்கத்துல போறான். ஆனா திருப்பி திருப்பி அந்த சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கு. அதாவது இளவரசர் வந்து கொஞ்சம் முழிச்சிட்டு தான் இருக்கிறாரு. அது என்ன சத்தம், அது மனித குரல் மாதிரி தான் இருக்கு. புத்த விகாரத்துக்கு போறதுக்கு முன்னால ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு போலாம் அப்படின்னு அவர் வந்து எந்திரிக்கிறாரு. வேகமா ஓடுறதுக்கு பாக்குறாரு. ஆனா அவரை வந்து சேந்தன் அமுதனும் வந்தியத்தேவனும் பிடிச்சி படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சக்கப்புறம் இவனும் யோசிக்கிறான், இந்த கோடிக்கரை காடை தாண்டுற வரைக்கும் நான் வந்து உங்க கூட வரலாமா அப்படின்னு யோசிக்கிறான். ஏன்னா என்னோட குதிரை வந்து இந்த கோடிக்கரை காட்டை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்கு, அது அங்கதான் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவன் வந்து சொல்றான். ஆனா வந்து சரி நீ வந்து பாத்துக்கோ அப்படின்னு இவனும் யாரு சேந்தன் அமுதனும் சொல்றான். படகுல உட்கார்றதுக்கு இடம் இருக்கான்னு பாத்துக்க அப்படின்னு 2-3 பேரும் அப்படி இடிச்சுக்கிட்டு ஒட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இளவரசருக்கு மட்டும் நல்ல இடம் இருக்கு, அவர் வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப வந்தியத்தேவன் திருப்பி என்ன சொல்றான்னா, நான் வந்து இங்கேயே இறங்கிக்கிறேன், நான் அந்த குழகர் கோயிலுக்கு போறேன் அப்படின்னு அவன் வந்து போக போறான். ஆனா திருப்பி திருப்பி அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இளவரசர் வந்து கோவப்படுவாரு, ஒருவேளை அவன் இறந்துட்டான்னா என்னதான் வந்து சொல்லுவாரு அப்படின்னு பூங்குழலிக்கு தோணுது. அதனால ரவிதாசனை காப்பாத்துறதுக்காக வந்து அங்க போறான். அங்க போனா வந்து அந்த இடத்துல அந்த புகைக்குழியில ரவிதாசன் இல்லை.
கூட வந்தியத்தேவனும் போறான். அப்படி போகும்போது போறதுக்கு முன்னாடி வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, பூங்குழலி நானும் உன் கூட வரேன், அந்த ரவிதாசன் கிட்ட எனக்கு ஒரு காரியம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவனும் வரான். ஆனா அவங்க போய் பார்த்த இடத்துல அங்க இல்ல மந்திரவாதி ரவிதாசன். அப்ப பூங்குழலி கிட்ட வந்தியத்தேவன் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீ வந்து கவலைப்படாத, ஏன்னா இந்த கோடிக்கரை காட்டுல இது மாதிரி நிறைய புதைக்குழி இருக்கும்ல, நீ வந்து அந்த இடத்த மறந்துருப்ப அப்படின்னு சொல்றான் வந்தியத்தேவன். அதுக்கு பூங்குழலி என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல இது இந்த இடம் தான், ஏன்னா சேந்தன் அமுதனோட மேல அவன் வந்து உடம்புல போட்டிருந்த துண்டை தான் வந்து அதாவது புதரோட ஒரு முனையில கட்டியிருந்தேன், மறுமுனைய அந்த மந்திரவாதி கைக்கு கிட்ட வச்சிருந்தேன் அப்படிங்கிறத வந்து சொல்றா. அப்ப வந்தியத்தேவனும் அந்த இடத்த பாக்குறான். அங்க துண்டு இருக்கு, ஒரு முனையில வந்து இது இருக்கு, ஒரு முனையில அங்க துண்டு வந்து புதர்ல கட்டியிருக்கு. அப்ப அவன் வந்து பூங்குழலி கிட்ட என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி இளவரசர், அதாவது இளவரசர் வந்து அப்படி நினைப்பாரு, நீ வந்து கவலைப்படாத, ஏன்னா ரவிதாசன் வந்து அவ்வளோ சீக்கிரம் சாக மாட்டான், அவனுக்கு ஒரு உயிர் இல்லை 100 உயிர், அவன் எப்படியாவது தப்பிச்சிருப்பான் இந்த இடத்துல இருந்து அப்படின்னு பூங்குழலிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி அவன் வந்து யோசிக்கிறான். அப்படி சொல்றான், ஆறுதல் சொல்றான். ஆனா மனசுக்குள்ள என்ன யோசிக்கிறான்னா, அப்பாடா எப்படியோ அந்த மோசமான ஒரு மந்திரவாதி வந்து இறந்துட்டான், இதுக்கு மேல வந்து பிரச்சனை இல்லை, அதுவும் இல்லாம இந்த புதைக்குழியிலேருந்து ஒரு ஆள் தப்பிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம்தான் அப்படின்னு அவன் வந்து யோசிக்கிறான். ஆனா வந்து அப்படி யோசிச்சுட்டு அவங்க வந்து திருப்பி அந்த இதுக்கு கால்வாய்க்கு போறாங்க. அங்க பார்த்தா அந்த கால்வாய்க்கு அந்த பக்கம் அந்த மேட்டுல ஒரு 2 உருவம் தெரியுது. ஒரு உருவம் என்னன்னா ஒரு பொண்ணோட உருவம் தெரியுது, இன்னொரு உருவம் வந்து ஒரு ஆளோட உருவம் தெரியுது. அப்ப பூங்குழலியும் வந்தியத்தேவனும் அப்படியே உத்து பாக்குறாங்க. பூங்குழலி நல்லா உத்து பார்த்துட்டு, இங்க பாத்தியா அந்த பொண்ணோட உருவம் யாருன்னு உனக்கு தெரியுதா, அது என்னோட அண்ணனோட மனைவி தான் அப்படின்னு இவ வந்து சொல்றா, அதாவது ராக்கம்மாள். அதுக்கப்புறம் அந்த ஆளோட உருவம் யாரோடதுன்னா மந்திரவாதியோடது. இப்ப பூங்குழலி வந்தியத்தேவன் கிட்ட என்ன சொல்றான்னா, நான் வந்து காப்பாத்துறதுக்கு முன்னால என்னோட அண்ணனோட மனைவி வந்து ரவிதாசனை காப்பாத்திட்டா அப்படின்னு பூங்குழலி சொல்றா. இதை கேட்டோடனே என்ன இவன் உயிர் பொழைச்சிட்டானா, இவனை வந்து காப்பாத்திட்டாளா அவ அப்படின்னு அவன் வந்து வந்தியத்தேவன் வந்து யோசிக்கிறான். அப்படி யோசிச்சுட்டே இவங்க 2 பேரு இவங்க 2 பேர் இருக்கிறதையும் பார்த்துடுறாங்க. அங்க படகு இருக்கிறதையும் பார்த்துடுறாங்க. பூங்குழலி நீ வந்து அங்க படகுக்கு போயிரு, இந்த நம்ம இருக்கிற இடத்தையும் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தியத்தேவன் என்ன பண்றான்னா, பூங்குழலியை கூட்டிட்டு அவங்க இருக்கிற இடத்துக்கு போறான். அதாவது அவங்க 2 பேரும் வந்து ஒரு புதருக்கு நடுவுல ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்படி ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தப்போ மந்திரவாதி காதுக்கு நல்லா கேட்குற மாதிரி, இங்க பாரு, வந்து நான் இளவரசரை வந்து கொன்னுட்டேன், நீ வந்து இந்த ரவிதாசனை கொன்னுட்ட, அதனால 2 பேருமே ஒருத்தர் வந்து ஒருத்தரை கொன்றிருக்கோம், அதனால 2 பேர் மேலையுமே தப்பு இருக்கு. நீ வந்து நான் இளவரசரை கொன்னதை யார்கிட்டையும் சொல்லிடாத, நீ வந்து இந்த மந்திரவாதி ரவிதாசனை கொன்னதை யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு இவன் வந்தியத்தேவன் சொல்றான். அதை அப்படி பேசிக்கிட்டே இருக்காங்க. உன் மேல என்ன குற்றம் இருக்கு? நான் வந்து இந்த மாதிரி பண்ணுவேன், அதாவது நீ யார்கிட்டயாவது நான் இளவரசனை கொன்னுட்டேன் அப்படின்னு நீ யார்கிட்டயாவது போய் சொன்னா நான் வந்து ரவிதாசனை நீ கொன்னுட்டேன்னு அந்த நந்தினி தேவி கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு வந்தியத்தேவன் வந்து சொல்றான். இப்படி இவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத இந்த மந்திரவாதி நல்லா கேட்டுட்டு இருக்கான். அப்படி கேட்டுட்டு இவனும் வந்து யாரு வந்தியத்தேவன் வந்து பூங்குழலியை பார்த்து ஒரு செய்கை காமிக்கிறான் கண்ணால. அப்படி செய்கை காமிச்சோடனே அவளும் வந்து என்ன பண்றான்னா, இந்த மாதிரி நீ இளவரசரை, அதாவது சேந்தன் அமுதனோட சேர்ந்து அங்க இலங்கைக்கு போ, இலங்கைக்கு போய் உன்னோட இளவரசரை பார்த்து நல்லா நினைச்சு அழு, இளவரசரை பார்த்து அழு, அப்படி நீ போலன்னா, இங்க இருந்து நீ போலன்னா, நீ வந்து நான் கொன்னத, இளவரசரை கொன்னதை நீ யார்கிட்டயா சொன்னேன்னா நீ வந்து மந்திரவாதியை கொன்னதை நான் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படின்னு வந்தியத்தேவன் திருப்பி திருப்பி சொல்றான். அப்படி சொல்லிட்டே இருக்கும்போது நீங்க வந்து உங்களோட படகு கடல் வரைக்கும் போறத நான் இங்க உட்காந்து பார்ப்பேன், அப்படி நீங்க திரும்பி வந்தா நான் வந்து நீ மந்திரவாதியை கொன்னதை நான் நந்தினி தேவி கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு வந்தியத்தேவன் திருப்பி திருப்பி சொல்றான். அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது சரி அப்படின்ட்டு அவளும் வந்து அங்க போயிடுறா. அப்படி போனக்கப்புறம் வந்து வந்தியத்தேவன் என்ன பண்றான்னா, இந்த மாதிரி பூங்குழலி கிட்ட சொன்ன மாதிரியே அங்க என்ன பண்றான்னா, அந்த இடத்துல, அதாவது அந்த கால்வாய்க்கு கொஞ்சம் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அப்படியே வந்து படகு அங்க கடல் வரைக்கும் போறத வந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். படகும் வந்து கொஞ்சம் தூரம் போகுது. அப்படி இப்போ போறதை பார்த்தோடனே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். பின்னால ஏதோ புதற்குள்ள இருந்து ஏதோ சத்தம் கேட்குது. அப்ப புதருக்கு நடுவுல இருந்து ரவிதாசன் வந்து எந்திரிச்சிட்டு அப்படியே ஆ ஆ ஆ அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே வந்து பயங்கரமா சிரிச்சுக்கிட்டே வந்து எந்திரிச்சு வரான். அப்படி வரும்போது ஐயோ பிசாசு அப்படின்னு கத்திக்கிட்டு வந்தியத்தேவனும் அந்த இடத்த விட்டு ஓடிடுறான். இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் வந்தியத்தேவன் அங்க பழையாறைக்கு போக போறானா, அதுக்கப்புறம் இந்த இளவரசரை காப்பாத்தி அங்க நாகைப்பட்டினம் புத்த விகாரத்துக்கு, சூடாமணி புத்த விகாரத்துக்கு பூங்குழலியும் சேந்தன் அமுதனும் சேர்ந்து கூட்டிட்டு போறாங்களா, என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.